பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார். இந்த விருச்சிக ராசியில் என்ன பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவானும் இருக்கார். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பயப்படாதீங்க, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கும். நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல அமக்கலமாக இருக்க போது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு கிடைக்க போகிறது. அப்போ நாலாம் இடத்து சனி பகவான் அப்படின்னா அர்த்தாசிரம சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு தலை வரது தலைப்பாயிட போகும். மற்றபடி ச செவ்வாய் பகவான் நாலாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் வந்து இந்த வாரம் வீடு வாங்க, மனம் வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, உங்கள் அபில தோட்டம் துறவு வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் நான் ச கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக பார்த்துக்குங்க, சரி பார்த்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சொத்து பத்துக்கு வேறு யாராவது ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை அக்கம் பக்கம் இருக்கிற பங்காளிங்க வரப்பு சண்டை, வாய்க்கா சண்டைன்னு ஏதாவது பிரச்சனைகள் கொண்டு வர்றதுக்கோ தயாராக இருப்பாங்க. நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தில் இருந்தாலும் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்படலாம். இல்லை தேக ஆரோக்கியம் இன்னல்கள் தான் வரும். ஏன்னா ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதால சில பிரச்சனைகள் வரும். அதே போல் உங்களுக்கு சூரியனும் அங்கே இருக்கிறார். ஒன்பது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து குடையவன் சூரியன் இருக்கிறதால பத்தாம் வீட்டை குரு பார்த்துறார். தொழில் நல்லா போகும் வரும். இருந்தாலும் பத்தாம் இடத்து அதிபதி ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் மெனக்கடணும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அது அகலக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். மற்றபடி உங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வழி சொந்தங்கள், மனைவி உள்ள வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஃபோர் வீலரே புதுசாக வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா கடன் கேட்குற இடத்துலலாம் கிடைக்கும். அதை வாங்கி தொழிலில் போடுங்க, இல்லை தொழிலை மாற்றி அமைங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொழிலில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு திறமையாக செயல்பட்டு சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம், அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறாங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். சுக்கிரன் வேற பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், மற்றபடி அரசு கருவூலம், நிதி நிறுவனங்கள், ஃபைனான்ஸு, நகைக்கடை, துணிக்கடை போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. வாய்ப்புகள், வேலை வாய்ப்பும் புதுசாக கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும் கலைத்துறை, சினிமா துறை இவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துக்கு கேது பகவான் நல்லதே செய்வார். உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவார். ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னாக்கா, த மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும். சுப செலவுனா வீடு வாங்க, வண்டி வாங்க, பிளாட் வாங்க, வீடு கட்ட, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி பல நிலைகளில் நீங்கள் அதை சிறப்பாக இருப்பீங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இப்படி இந்த விருச்சிக ராசியில் தொழில் உத்தியோகம் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க.
இது வரைக்கும் ஏனோ தானோன்னு போயிட்டு இருந்த தொழில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. குறிப்பாக அந்த நடைபாதை வியாபாரிகள், தெருவோரம் இந்த வண்டி வாகனங்களை வச்சு எடுத்துன்னு போய் பொருளை விற்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.